நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜனவரி மாதம் சனிக்கிழமை இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. கரணன் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று இரவு ஏழு முப்பத்தி நான்கு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு இருபத்தி ஒன்பது வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி நான்கு வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை பவம், பின்பு இரவு ஏழு முப்பத்தி நான்கு வரை பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி ஒன்பது வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை ஆறு இருபத்தி ஒன்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் சப்பரத்தில் பவனி வரும் காட்சி. இன்றைய பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று வாஸ்து நாள் மற்றும் ஏகாதசி.
சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை தொடங்கினால் அந்த வேலை முடித்த பிறகே அடுத்த வேலையை செய்ய தொடங்குவார்கள். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தியுடன் நடந்து கொள்வார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பார்கள். தனக்கு பிடித்தவர்களிடத்தில் உயிருள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். யார் தன்னை ஏமாற்றினாலும் ஏளனம் செய்தாலும் கலங்காமல் முன்னேற வழியில் தொடர்ந்து நடப்பார்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுவார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். திருவிழா நடப்பது போல் கனவு கண்டால் முக்கியமான காரியமாய் ஒரு மனிதரை சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். அது கண்டிப்பாக நன்மையில் முடியும். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்களில் ஒரு விதமான படபடப்பு உண்டாகும். தொழில்நுட்ப கருவிகளால் விரயம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் கவனம் வேண்டும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் சாதகமான சூழ்நிலை அமையும். மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும். மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சில பிரச்சனைகளுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மூலம் லாபம் அடைவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களின் பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்றுங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் கல்வி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்களால் பொறுப்புகள் குறையும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் குறையும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். சிறுதூர பயணங்களால் மனதில் மாற்றம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார பணியில் சுமாரான வரவு உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். உழைப்புக்குண்டான மதிப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனை சார்ந்த பணிகளில் தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். கணிதம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. நிர்வாகம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆன்மீக பணியில் இருந்த குழப்பங்கள் விலகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெரியோர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்து குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதிற்கு பிடித்த உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் நிதானம் உண்டாகும். பணிகளின் தன்மைகளை அறிந்து முடிவெடுப்பது நல்லது. சுபகாரியங்களில் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்களால் புதிய லாபம் கிடைக்க பெறுவீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். வியாபார நிமித்தமான விஷயங்களில் விவேகம் வேண்டும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் உதவி கிடைக்க பெறுவீர்கள். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். காப்பக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மறைவான சில பொருட்களை பற்றி அறிந்து செயல்படுவீர்கள். ரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். புதிய பொருட்களின் மூலம் விரயம் ஏற்படும். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முதலீடுகள் மேம்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இணையம் சார்ந்த துறையில் கவனம் வேண்டும். நினைத்த காரியம் நடைபெறும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடன் தீர ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுணுக்கங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் இழுபறியான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். வாகன பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான சூழல் அமையும். வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் உண்டாகும். உறவினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் வரவு மேம்படும்.
வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக பணியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான சூழல் அமையும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் மறையும். சதயம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீனராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். உழைப்புக்கு உண்டான பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். நண்பர்களின் ஆதரவு மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். உத்திரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.